ஒரு ஆக்சிடென்டால மம்தாவோட புருஷனுக்கு கண் தெரியாம போயிடுது. அதனால வீட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் இல்லாம அவங்க புருஷன் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த அந்த சமோசா விக்கிற வேலை கூட அவளே தான் பண்ணிட்டு இருந்தா. சமோசா விக்கிற வேலை, அதுக்கப்புறமா பசங்களை பாத்துக்கிறது, வீட்டு வேலை எல்லாம் பண்ணணும். அதனால மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த ஒரு கவலையால சமோசாவை அவங்களால ருசியாவே செய்ய முடியல. அவங்க வாங்குறவங்க யாருக்குமே சமோசா பிடிக்கவே இல்ல.
அ, அட மம்தா, என்ன சமோசமா பண்ணிருக்க? அ, கொஞ்சம் கூட அ, நல்லாவே இல்ல.
ஆ ஆ- ஆமா அக்கா, முதல்ல ராம்லால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து இப்போ பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் கூட எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு அ, எனக்கு தெரியல. இந்த மாதிரி மோசமான சமோசாவை சாப்பிட்டதே இல்லை.
அவங்க ரொம்பவே கவலையா சமோசா வித்துட்டு கிளம்புறாங்க. அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க கணவருக்கு கண் தெரியலனா கூட அவளோட வாய்ஸ் கேட்டு சோகமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
மம்தா, உன் மூஞ்ச பார்க்கும்போதே எனக்கு தெரியுது ரொம்ப சோகமா இருக்க. என்ன சமோசா நல்லா விக்கலையா?
எங்கங்க விக்கிறது? வியாபாரமே இல்ல. ஏதோ கொஞ்சம் சமோசா தான் வித்து, யாருக்குமே சமோசா ருசி பிடிக்கலன்னு சொல்றாங்க.
இந்த வியாபாரம் நல்லா போகலன்னா வேற ஏதாச்சும் பண்ணலாமே. அந்த வேலை நல்லபடியா போகலாம்ல.
மழை காலம் வந்துடுச்சு. அதனால கொஞ்சம் மழை பெய்ய கூட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க நினைக்கிறாங்க, மழை பெய்யறதுனால சமோசாவை கொஞ்சம் நல்லா விக்கலான்னு. இதே மாதிரி அவங்க சமோசா விக்கலாம் அப்படின்னு சொல்லி மழை வந்ததால வீட்டுக்கு வந்துடுறா. மழை வருது, நல்லா சமோசா விக்கலான்னு நினைச்சா என்ன பண்றது? யாரும் வரமாட்டாங்க போல இருக்கே. இந்த மழையில யாரு வருவாங்க சமோசா வாங்க? என்ன பண்றது, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இது விக்கலன்னா எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். ஒரு பெரிய குடம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. அந்த குடம் வாங்கணும்னா ஒரு நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஆகுமே. அப்படி யோசிக்கும் போது அந்த மழையில ஒரு தாத்தாங்க நடந்து வராரு.
இங்க பாருமா, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. எங்க குடும்பம் கூட பட்னியா இருக்காங்க. ஏதாச்சும் சாப்பிட கொடுமா.
நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க தாத்தா, உங்க குடும்பம் இன்னைக்கு பட்னியா இருக்காது. நான் உங்களுக்கு சாப்பிட சமோசா தரேன். எப்படியும் இந்த மழையில என்னால சமோசா கூட விற்க முடியாது.
ஏமா, வேற வீதிக்கு போய் நீ சமோசாவை விக்கலாம்ல?
கொஞ்ச நாளா சரியா வியாபாரமே இல்ல தாத்தா. என்ன பண்றது, கவலையா இருக்கு. என்னோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. இந்த மழையில யாரு வந்து சமோசா வாங்குவாங்க? என்ன பண்றதுனே புரியல.
ஒன்னு பண்ணுமா, நீ இத வச்சுக்கோ. இது கிழிஞ்சிருக்கு. ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் உதவிக்கு வரலாம்ல.
ஐயோ தாத்தா, இது எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வீட்டுக்கு எப்படி போவீங்க தாத்தா? வேணாம் வேணாம், நீங்க போங்க தாத்தா. மழையில இருந்து தப்பிக்க உங்களுக்கு இது வேணும்.
இங்க பாருமா, இந்த கோணிப்பை என்னை விட உனக்கு தான் இப்போ அவசரமா இருக்கு. ஏன்னா உன்கிட்ட இப்போ கொடை கூட இல்லவே இல்ல. நீ என்ன மாதிரி ஒருத்தனுக்கு சாப்பிட கொடுத்துருக்க. நீ இத ஆசீர்வாதமா ஏத்துக்கலாம் இல்லாமா? தயவு செஞ்சு இத வாங்கிக்கோ.
ரொம்ப நன்றி தாத்தா, இந்த கோணி கொடுத்து எனக்கு ரொம்ப உதவி இருக்கீங்க. மம்தாக்கு அந்த கோணியை கொடுத்துட்டு கிளம்புன தாத்தா அங்க இருந்தே மாயமாயிடுறாரு. அப்பா எப்படியோ கோணி கொடுத்தாரு தாத்தா. இது இருக்கிறதால சமோசா எப்படியோ காப்பாத்தலாம். பாவம் அந்த தாத்தா மழையில எப்படிதான் போ போறாரோ, எனக்கு உதவிட்டு போறாரு, எவ்வளவு நல்ல மனசு அவருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு ரோடு ரோடா போயாவது இந்த சமோசா விக்கலாம் அப்படின்னு சொல்லி அவ கிளம்பிடுறா. சமோசா சமோசா சமோசா, சுட சுட சமோசா சமோசா. மழையில சுட சுட சமோசா சாப்பிட்டா அடடா அந்த ருசியே வேற.
அட இது அதே சமோசாக்காரி தான். இவகிட்ட சமோசா நல்லாவே இருக்காது.
அட சாப்பிட்டு பாட்டு அதுக்கப்புறமா சொல்லலாம். மம்தா, ஒரு ரெண்டு சமோசா கொடுமா.
ஒரு மரத்துக்கீழ நின்னு அவ சமோசா விற்க ஆரம்பிக்கிறா.
அட எவ்வளோ ருசியா இருக்கு. ஆஹா, இந்த மாதிரி சமோசா சாப்பிட்டதே இல்லை. என்ன மம்தா, என்ன இன்னைக்கு இவ்வளோ ருசியான சமோசா பண்ணிருக்க? ஆமா ஆமா, இந்த மாதிரி சமோசாவை நான் எப்பவுமே எங்கேயும் சாப்பிட்டதே இல்லை. ஆ ஆமா.
அப்படியா? அப்படின்னா எனக்கும் ஒரு சமோசா கொடுங்க, நானும் கூட சாப்பிட்டு பார்க்குறேன்.
அந்த சமோசா வாங்குறதுக்கு அங்க நிறைய பேர் வந்துடுறாங்க. அவ நினைச்சே பார்க்க மாட்டா. சமோசாக்கா எனக்கு ஒரு பத்து சமோசா பேக் பண்ணுங்க.
ஆ, எனக்கு பண்ணிருங்க.
கடவுளே, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு எல்லா சமோசாவும் வித்துட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அவ வீட்டுக்கு போறா. அப்புறம் அவ வீட்டுல கூட நல்லா ருசியா சமைச்சு அவங்க கணவரை போய் எழுப்புறா. அவங்களோட சந்தோஷமான குரலை கேட்டு அவங்க கணவர்,
ஆ மம்தா, இன்னைக்கு நல்லா வியாபாரம் போல. உன்னோட மூஞ்சில உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
என்னங்க சொல்லட்டும், நிஜமாலே ரொம்ப நல்ல விஷயம். அதாவது இன்னைக்கு நான் எல்லா சமோசாவும் வித்துட்டேங்க. என்னால நம்பவே முடியல, ஒண்ணு கூட மிச்சம் இல்லைங்க.
என்ன அப்படியா? வெறும் அஞ்சாறு சமோசா மட்டும்தான் வித்துட்டே இருந்த. ஆனா இன்னைக்கு மொத்த சமோசாவும் வித்துட்டு வந்துட்டியா?
சரியா சொன்னீங்கங்க. இனிமே நானும் அப்படிதான் பண்ணலான்னு இருக்கேன். ருசியா சமோசா செஞ்சு கொண்டு போய் வீடு வீடா போய் வித்துட்டு வரேங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளும் அவ நிறைய சமோசாவை செஞ்சுக்கிட்டு கிளம்புறா. அன்னைக்கு கூட நிறைய பேரு அவளோட சமோசா சாப்பிடுறதுக்காக அவளோட கடைக்கு வராங்க. இப்படி அவ ரொம்பவே நல்லா சமோசா விக்கிறா. மம்தா கிட்ட இப்ப பணத்துக்கு ஒன்னும் கம்மி இல்ல, நல்லாவே சம்பாதிக்கிறா. அதனால அவ பழைய அந்த கோணியை எடுத்து விசிறி அடிச்சுட்டு சமோசா விக்கிறதுக்காக ஒரு கொடை வாங்குறா. அதுவே பிக்ஸ் பண்ணிட்டு அவ அங்கிருந்து கிளம்புறா. ஆனா அன்னைக்கு விக்கிற அந்த சமோசா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
அட என்ன சமோசா இது? மொறு மொறுன்னு இருக்கணும். ஆனா இது நல்ல கர்ச்சீஃப் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சமோசாவை சாப்பிட்டா எனக்கு ஜுரம் வந்துடும். என்ன சமோசா மழை தண்ணியில அப்படியே மிதக்குது.
நான் இந்த கொடை வேற போட்டிருக்க, சமோசா ஈராக கூடாதுன்னு சொல்லி தண்ணி எப்படி வரும்? இது எப்படி நல்லா இல்லாத போகும்? அன்னைக்கு வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாம நிறைய பேரு வாங்கினதை திருப்பி கொடுத்துடுறாங்க. அன்னைக்கு ரொம்ப சோகமா அவ வீட்டுக்கு போறா. இதே மாதிரி கொஞ்ச நாள் கடந்து போகுது. அதுக்கப்புறம் ரொம்பவே கவலைப்பட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு நாள் மத்தியானம் இதே மாதிரி சமோசா விக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது சடனா மழை வந்துடுது. வீட்டுல போய் பார்த்தா கொடை இருக்காது. அட, இந்த கொடை எங்க?
யாரோ திருடிட்டாங்க போல, இப்ப என்ன பண்றது? ஐயோ, இந்த மழையில நான் எப்படி விக்கிறது? சமோசாலாம் வேற வீணா போயிடுமே. சரி, கோணிய கொண்டு போலாம். சமோசா மேல அந்த கோணிய வச்சு மூடிட்டு அவ கிளம்பிடுறா. அவ ஒரு மரத்துக்கீழயே நின்னு அவ சமோசா விக்க ஆரம்பிக்கிறா. மழை வேற ஜாஸ்தியா இருந்தது. அப்ப ரெண்டு பேரு சமோசா வாங்கலாம் அப்படின்னு வராங்க.
ம், சமோசா சூப்பரா இருக்கு. ஒன்னு பண்ணுங்க, எனக்கு இன்னொரு சமோசா கொடுங்க. என்னம்மா பொண்டாட்டி, இன்னொரு சமோசா சாப்பிட்றீங்களா?
ஒன்னு வாங்கிக்கலாங்க. பாருங்க, சமோசா ரொம்ப ருசியா இருக்கு, எங்களுக்கு பேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க வந்தவங்க எல்லாம் சமோசா நல்லா இருக்குன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டு அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்பா அவ கோனிய பாக்குறா. அப்பா அவளுக்கு புரியுது, கஷ்ட காலத்துல நம்மளுக்கு உதவுக்காக வந்திருக்குன்னு. அன்னில இருந்து அவ வியாபாரம் நல்லா நடந்தது. அது தாத்தாவோட ஆசீர்வாதமா நினைச்சு அந்த கோனியாவ எப்பமே அவ கூடவே வச்சுப்பா. மம்தாவோட நல்ல குணத்துக்கு கிடைச்ச வரம் அது. இந்த கதையால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஒரு ஒரு வாட்டி ஆசீர்வாதத்தோட நமக்கு கிடைச்ச சில பொருட்கள் நம்மளோட கஷ்ட காலத்துல நம்மளுக்கு ரொம்பவே உதவும். இந்த ஆசீர்வாதத்துடன் கிடைச்ச இந்த பொருட்களுக்கு நம்ம எப்பவுமே மரியாதை கொடுக்கணும். உதவி கேட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பா நம்ம உதவணும். எப்ப யாரோட ஆசீர்வாதம் நம்ம நல்லதுக்கு பயன்படுத்தும்னு யாருக்கு தெரியும்?
என்ன ஆச்சுப்பா? உங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலையா? உங்க மூஞ்சி பார்த்தா எனக்கு தோணுது உங்களுக்கு சாப்பிடவே பிடிக்கலன்னு.
நீ சொல்றது சரியா இருக்குமா? சாப்பாடு அந்த அளவுக்கு நல்லாவே இல்ல. இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு? நீ இப்போ இங்க வந்து ரெண்டு நாள் தானே ஆயிருக்கு. ஆ? தப்பு உன் அத்தை சாரதாவோடது. ஒருத்தருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு சொல்லணும்ல. ஆ? உங்க அத்தைய எங்களை கவனிக்க மாட்றாங்க. உன்னோட தப்பு என்ன இருக்கு சொல்லு. ஆ?
சரி அப்பா, நீங்க சொல்லுங்க. உங்க சாப்பாடோட பொறுப்பு இனி என்னோடது. சரி சொல்லுங்க, இனி நான் உங்களோட சாப்பாடு பொறுப்பை எடுத்துக்கிறேன். ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க. பூரி, ஹல்வா, ரெண்டு பொரியல் எவ்வளோ இருக்கு. ஆனா இவர் அந்த சட்னியே புடிச்சிட்டு இருக்காரு. ஓ, இதெல்லாம் சட்னி இல்லாததால நடக்குதா? அப்படின்னா அப்பாவுக்கு சட்னி பிடிக்கும். ஒரு பிரச்சனை இல்லப்பா. கொஞ்ச நேரம் இருங்க, நான் சட்னி செஞ்சு எடுத்துட்டு வரேன். கொஞ்ச நேரத்துல அவ சட்னி செஞ்சு எடுத்துட்டு வந்தா. எடுத்துக்குங்கப்பா, உங்களுக்கு பிடிச்ச சட்னி. இப்ப சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு சொல்லுங்க.
இதுக்கு பதிலா கேட்காமயே இருந்திருக்கலாம். உங்க அத்தை எப்படியோ அப்படியே நீயும் இருக்க.
ஐயோ அப்பா, சஸ்பென்ஸ் வைக்காதீங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
நான் சொல்கிறேன் சிம்ரன், அது என்னன்னா, மிக்சியில் அரைச்ச சட்னி அப்பாவுக்கு பிடிக்காது. அம்மியில் அரைச்ச சட்னி தான் அப்பாவுக்கு பிடிக்கும்.
ஓ, ஆனா அப்பா எனக்கு அம்மியில சட்னி அரைக்க தெரியாது. சட்னியை எங்க அரைச்சா என்ன? அதுல என்ன பிரச்சனை?
நான் சட்னியை பார்த்து அம்மியில அரைச்சாங்களா மிக்சியில அரைச்சாங்களான்னு நான் சொல்லிடுவேன். இந்த காலத்து ஜென்ரேஷன் இருக்குல்ல, எல்லாமே உங்களுக்கு மினிட்ல வேணும்.
அது ரெண்டு நிமிஷத்துல பண்ற மேகியா இருக்கலாம், ரெண்டு நிமிஷத்துல மிக்சில பண்ண சட்னியாவும் இருக்கலாம். இந்த காலத்து ஜனங்க கஷ்டப்படுறதே இல்ல.
அப்படியா? இவங்க இந்த காலத்து பசங்க, நீங்க பழைய காலத்து ஆள் இல்லைங்களா? அப்போ உங்க கையில நிறைய சக்தி இருக்கும். ஒரு வேலை செய்யுங்க, நீங்க சட்னி அரைங்க.
ஓ அம்மா அப்பா, சும்மா இருங்க. வீட்டுக்கு அண்ணி கூட வந்தாச்சு. ஆனா நீங்க சண்டைய விடவே இல்ல. எவ்வளவு வருஷம் ஆனாலும் உங்க சட்னி பிரச்சனை முடியவே இல்ல.
அப்பா சரியா தான் சொல்றாங்க. இப்பதான் மருமக வந்திருக்கா, அதுக்குள்ளேயே நீங்க சட்னியை வச்சு இதுக்கு சண்டை போடுறீங்க. எப்ப பார்த்தாலும் சட்னி சட்னி.
சரியாதாப்பா சொன்ன. இந்த கிழவனோட உயிர் சட்னில தான் இருக்கு.
இருக்கட்டுமா, நீ மட்டும் அப்பாவுக்கு சட்னி பிடிக்கும்னு உனக்கு தெரியும். நீங்க பண்ணல இல்ல? ஆ?
அடேங்கப்பா, வாழ்க்கை பூரா உனக்கு சுசு பாட்டி கழுவி விட்டிருக்க. உன்னை கண்ணுங்கருத்தா பாத்துக்கிட்டுதுன்னா அப்பாவுக்கு சப்போர்ட்டா?
விடுங்க, நான் உங்க கூட சாப்பிட விருப்பப்படல.
நானும் சாப்பிட மாட்டேன்.
நானும் தான், நானும் சாப்பிடல.
இப்படி எல்லாரும் கோவமா அவங்க அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. பாவம் புது மருமக தலையில கை வச்சு உட்கார்ந்தா. ஒரு வேலை செய்யற எல்லாருக்கும் பிளேட்ல போட்டு அவங்க ரூமுக்கு கொடுத்துடுற. பசிச்சா சாப்பிட்டுக்கிட்டோம். எல்லார் ரூமுக்கு போய் அவ சாப்பாட வச்சிடுறா. அடுத்த நாள் இந்த பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு அவ யூடியூப்ல பார்த்து அம்மியில சட்னி அரைக்கிறத கத்துக்கிட்டா. அப்புறம் அவ அம்மியில கொத்தமல்லி சட்னி அரைச்சான். அப்புறம் சாப்பாடு டைமுக்கு அவ டேபிள் மேல அந்த சட்னிய வச்சான். அது பக்கத்துல சாப்பாடை வச்சு எல்லாரையும் டைனிங் டேபிளுக்கு கூப்பிட்டான். அப்பா, இன்னைக்கு அம்மியில சட்னி அரைச்சிருக்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்ப எல்லாரும் சந்தோஷமா சட்னி சாப்பிடுங்க.
என்ன சந்தோஷமா சாப்பிடுறது? நேத்து கூட பச்சை பசேர்னு சட்னி போட்ட, இன்னைக்கு அதே பண்ணிருக்க. மத்த சட்னி பத்தியே உனக்கு தெரியாதா? தக்காளி சட்னி, புதினா சட்னி, உளுந்து போட்ட சட்னி எல்லாம் இருக்கு.
பாத்தியா மருமகளே, இதுதான் இந்த கிழவனோட பிரச்சனை. இது இல்ல அந்த சட்னி, இந்த மாதிரி இல்ல அந்த மாதிரி.
இந்த கிழவனை சந்தோஷப்படுத்தவே முடியாது. பேருக்கு தான் நல்லவ, ஆனா கொஞ்சம் கூட நல்லதா நடந்துக்கவே மாட்டாரு. இதே மாதிரி மாமனார பார்வை தினமும் சட்னி மேல இருக்கும். தினமும் வேற வேற சட்னி கேப்பாரு. மருமக்களுக்கு என்ன பண்ணணும்னு புரியல. ஆனா பாவம் சிம்ரன் தினமும் யூடியூப்ல தினமும் ராத்திரியும் சட்னிய பத்தி பாத்துட்டே இருப்பா. அவ கூட தினமும் புது புது சட்னி அம்மியில அரைச்சு மாமனாருக்கு கொடுப்பா. இப்படியே சில மாதம் கடந்தது. அப்புறம் ஒரு நாள்,
அப்பா அம்மா, என் மாமாவோட ஃபோன் வந்தது.
அவங்க எங்களை டின்னருக்கு கூப்பிட்டு இருக்காங்க.
மருமகளே, உங்க மாமா வீட்டுக்கு வந்து நாங்க என்ன பண்ண? நீயும் ரோனத்து போயிட்டு வாங்க. வேணும்னா நேனா கூட உங்க கூட வரட்டும்.
இல்ல இல்ல, நீங்க எல்லாரும் வாங்க. அவங்க எங்களை அன்பா கூப்பிட்டு இருக்காங்க, போகலன்னா நல்லா இருக்காது.
ஆ சரி சரிம்மா, நீ கூப்பிடுறதுனால நாங்க வரோம்.
மருமக அவளை கூப்பிட்டதால அவங்க சிம்ரன் வீட்டுக்கு போறாங்க. அவங்க இவங்கள வரவேற்க நல்ல ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. விதவிதமா டிஃபன்னு, சமோசா, விதவிதமான ஐட்டம் செஞ்சு வச்சிருந்தாங்க. நிறைய ஸ்வீட்ஸ் கூட இருந்தது. ஆனா நல்லவருக்கு இதுல கூட பிரச்சனை.
என்னாச்சுண்ணே, நீங்க சந்தோஷமாவே இல்ல? உங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலையா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பாடு எப்போ முழுமையாகும்னா சாப்பாடு கூட ஊறுகாய், சட்னி, ரைத்தாலாம் இருக்கணும்ல.
ஆனா அண்ணன், உங்களுக்கு ரைத்தா, சலாடு எல்லாமே வச்சிருக்கோம்.
ஆனா சட்னி எங்க இருக்கு? அதுக்கு பதிலா சாப்பாட்டுல ஒரு ருசியே இல்ல.
இத கேட்டு மாமிக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுது. வீட்டுக்கு வந்த விருந்தாளி இப்படி சொன்னா அவங்களுக்கு அசிங்கமா தானே இருக்கும். இத வரைக்கும் சிம்ரன் அவங்க மாமா பண்ணதை எல்லாம் சகிச்சிட்டு இருந்தா. வீட்டுக்கு வந்து அவங்க அத்தைக்கு, அத்தை, இது வரைக்கும் மாமா என் சமையல பாராட்டல. ஆனாலும் அவரை எங்க அப்பாவா நினைச்சு அவங்க கேட்டதெல்லாம் பண்ணி கொடுத்த. எனக்கு அம்மியில சட்னி அரைக்க தெரியாது, ஆனா அவருக்காக கத்துக்கிட்டேன். ஆனா அடுத்தவங்க வீட்டுக்கு போனப்போ சரியா நடந்துக்கணும். எங்க அம்மா வீட்ல நல்லாதான் வரவேத்தாங்க. மாமா அவங்க கிட்ட அப்படி பேசினது எனக்கு வருத்தமா இருக்கு. அட, உங்க மாமாவோட இவ்வளவு வருஷமா இந்த விஷயத்துக்கு தான் நான் சண்டை போடுறேன். ஆனா நினைக்கிறேன் அவருக்கு புத்தி சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு. ஒரு நாள் சிம்ரன் அம்மா அப்பா அவங்கள டின்னருக்கு கூப்பிடுறாங்க. அங்க அவங்க சப்பாத்தியோட விதவிதமான சட்னிய பரிமாறுறாங்க. எடுத்துக்கோங்க அண்ணா. தேங்காய் சட்னி, பூண்டு சட்னி, வெங்காய சட்னி, டொமேட்டோ சட்னி, புதினா சட்னி, கலக்காய் சட்னி, நிறைய விதமான சட்னி உங்களுக்கு தான் செஞ்சிருக்கோம். எல்லாம் அம்மியில அரைச்சது.
இவ்வளோ விதமான சட்னியா?
ஆமா, என் நாத்தனார் பண்ண தப்ப நான் கூட பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால பொரியல் இருக்கிற இடத்துல சட்னிய வச்சிருக்க. அவருக்கு வேற வழியே இருக்கல. அவரு மூஞ்சிய காட்டிக்கிட்டே விதவிதமான சட்னி சாப்பிட்டாரு. அன்னைக்கு ஆசை தீர சட்னிய சாப்பிட்டுட்டாரு. வீட்டுக்கு ஒரு மாதிரியே வந்தாரு. ஏங்க, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கல்ல, எவ்வளவு விதமான சட்னி சாப்பிட்டு இருக்கீங்க.
சுமாரு, இனிமே சட்னி பத்தி நீ பேசவே கூடாது. ஆ?
இப்போ அத்தை மருமகளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு சட்னி பிளான் பளிச்சிடுச்சுன்னு. அவங்க ஒருத்தர் ஒருத்தரை பாத்துக்கிட்டு கண்ணடிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க.
Thanks for watching.